வணக்கம். இந்த வீடியோ மூவி ரிவ்யூவோ அஜித் விஜய் பற்றின டாப்பிக்கோ இல்லை. இது முழுக்க முழுக்க உங்களுக்கானது, உங்களை பற்றினது. என்ன, எல்லாரும் அஜித் படம் பார்க்க தயாராகிட்டீங்களா? அடுத்து எப்போ விஜய் சூர்யா படம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் இதே இன்ட்ரெஸ்ட் உங்கள் கோல் அச்சீவ் பண்ணுறதுலேயும் இருக்கணும். அப்படின்னா ஓகே. இல்லைனா உங்கள் லைஃப்பை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் கொண்டாடுற செலிபிரிட்டிஸ் அவங்க நினச்ச கோலை எப்போவோ அடைஞ்சிட்டாங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டும் இருக்காங்க. அவங்களும் நம்மள மாதிரி என்டர்டைன்மெண்ட் பின்னாடி அலைஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தா ஃபேன்ஸே சும்மா இருப்பாங்களா? டெடிக்கேஷன் பத்தல, ட்ரெண்டில் இல்லை, ஃபெயில் ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நாம் டைம் வேஸ்ட் பண்ணாலோ ஃபெயில் ஆனாலோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நம்மளை பற்றி யோசிக்க கூட டைம் இருக்காது. கண்டிப்பாக அது அவங்க தப்பு இல்லை, அவங்களுக்கு அவங்க கோல் முக்கியம். அதே போல் நமக்கு நம்ம கோல் தான் முக்கியமாக இருக்கணும். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். இந்த உலகம் பிரகாசமான சூரிய ஒளியும் அழகான ரெயின்போஸும் மட்டும் நிறைஞ்சிருக்கிற சிறப்பான இடம் மட்டும் கிடையாது, ரொம்ப மோசமான இடமும் கூட. நீங்கள் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேற நினச்சாலும் சரி, அது உங்களை கண்டிப்பாக கீழே தள்ளிவிடும். ஏன் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா கீழேயே நிரந்தரமாக வச்சுக்கும். லைஃப் கொடுக்குற ஒவ்வொரு அடியும் பேர் இடி மாதிரி இருக்கும். நீங்கள் நான் ஏன் யாராலையும் அவ்வளவு பலமாக திருப்பி அடிக்க முடியாது. ஆனால் லைஃப்பை ஜெயிக்க நீங்கள் திருப்பி அடிக்கிறத விட எவ்வளோ ஹார்டாக உங்களால் லைஃப் கொடுக்குற அடியை வாங்கி முன்னேறி போக முடியுது அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்கள் கோல்ஸை அச்சீவ் பண்ண போகிற பாதையில் உங்களுக்கு பல ப்ராப்ளம்ஸ் வரலாம். அந்த ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வலியும் கொடுக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வலி தற்காலிகமானது தான். ஒரு நிமிஷத்துலேயோ ஒரு மணி நேரத்துலேயோ ஒரு நாள்லேயோ அல்லது ஒரு வருடத்துலேயோ அது காணாமல் போயிடும். ஆனால் அந்த வலினால் உங்கள் பயணத்தை விட்டுட்டிங்கன்னா அந்த வலி உங்கள் வாழ்நாள் பூரா நிலச்சிருக்கும். உங்களுக்கு ஒரு கனவு இருந்தால் அதை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. மற்றவங்க அவங்களால முடியாத காரியத்தை உங்களாலேயும் முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா தைரியமாக யார் பேச்சையும் கேட்காம களமிறங்குங்க. அந்த ஆண்டவனே உங்கள் பக்கம் நிற்பார். ஃபெயிலியர் பற்றி பயம் மட்டும் வேணாம். நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் Success ஆகணும்னு இல்லை. ஆனால் உங்களுக்கு கரெக்டுன்னு தோன்ற முடிவுகளை எடுக்க மட்டும் பயப்படாதீங்க. உங்கள் முடிவுகள் மூலமாக மாற்றம் வரும்னு யார் நம்புறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக நம்பித்தான் ஆகணும். உங்களில் பல பேருக்கு Success ஆகணும்னு ஆசை இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த ஆசைக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதான் முக்கியம். யோசிச்சு பாருங்கள். உங்கள் தூக்கத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுக்குறீங்களா? உங்கள் சாப்பாட்டுக்கு அதை விடுங்க. நீங்கள் பார்க்குற சினிமா இல்லை நீங்கள் போகிற பார்ட்டி இதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஆகுது நீங்கள் Success ஆகணும் அப்படிங்கிறக்காக கொடுக்குறீங்களான்னு யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் தான் ஆழமாக உங்களுக்குள்ளே தேடி தெரிஞ்சுக்கணும். உங்களை எந்த விஷயம் சந்தோஷப்படுத்துதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு அது எப்படிப்பட்ட கிரேசியான விஷயமா வேணா இருக்கலாம். நீங்கள் முடிவெடுங்க, நீங்கள் என்னவா ஆகணும்னு, எப்படி ஆக போகிறீங்கன்னு முடிவெடுங்க தைரியமாக. அதனால என்ன ஆயிரப்போகுது? இந்த டீம்லேயே நான் தான் பெஸ்ட் பிளேயராக இருக்கணும்னு, நான் தான் கிளாஸ்லேயே பெஸ்ட் மேக்ஸ் ஸ்டூடெண்ட் ஆகணும்னு, நான் தான் ஆஃபீஸில் பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆகணும்னு, நான் இந்த வருஷம் இவ்வளோ சம்பாதிக்க போகிறேன்னு, அப்படி நீங்கள் ஆசைப்படுற எதுவாக வேணா இருக்கலாம். நம்மள நிறைய பேர் Success ஆகாததுக்கு முக்கியமான காரணம் ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போதே டயர்டாகி குவிட் பண்ணுறது. மேக்ஸ் வரலன்னு தெரியுது, ஆனால் அது கற்றுக்க நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம். எழுத வரலன்னு சொல்ல தெரியுது, ஆனால் எவ்வளோ நம்ம எழுதியிருக்கோம். டேலண்ட் எல்லாருக்கும் நேச்சுரலாக இருக்குது, ஆனால் ஸ்கில் நீங்கள் தான் வளர்த்தி ஆகணும். அதுக்கு நீங்கள் hours and hours of effort போட்டு அந்த கிராஃப்ட் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஒரு விஷயத்தை செய்ய முடியலேன்னு கிவ் அப் பண்ணுறதுக்காக அழாதீங்க. ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சி அழுங்க, குவிட் பண்ணாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி பெயினில் இருக்கீங்க, ஆல்ரெடி ஹர்ட் ஆகிட்டீங்க, அப்புறம் எதுக்கு ரிவார்ட் கிடைக்காம குவிட் பண்ணுறீங்க? ஒரு விஷயம் நடக்கலைன்னா அதில் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு யோசிங்க. அதுக்கு பதிலாக இந்த விஷயம் எனக்கு சரியாக வராது, அவனால தான் நான் Success ஆகலை, இவனால தான் நான் Success ஆகலைன்னு கோழைத்தனமாக சொல்லாதீங்க. நீங்கள் கோழை இல்லை. நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிற வர அடுத்த அடி உங்களால் எடுத்து வைக்கவே முடியாது. நமக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. நிற்கிற இடத்துலையே நின்று அடுத்த அடி எடுத்து வச்சா அடி விழுமோன்னு யோசிச்சு அங்கேயே நின்று அப்படியே போகிறது, இல்லை எவ்வளோ அடி வாங்கினாலும் பரவாயில்லைன்னு இன்ச் பை இன்ச்சாக மூவ் ஆகிறது. நீங்கள் எவ்வளோ நல்லவராக வேணால் இருக்கலாம், நல்ல கேரக்டர், எல்லார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்காம பழகிறது, சிரிக்க வைக்கிறதுன்னு எல்லாமே. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் யாருமே சொல்ல மாட்டாங்க, இந்த கேரக்டருக்கு உயிர் வரணும்னா நீங்கள் வல்லவனாகவும் இருக்கணும். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், Persistence, விடாமுயற்சி. இதோட இடத்தை மட்டும் உலகத்தில் யாராலையும் எதாலையும் தொடக்கூட முடியாது. திறமையால் முடியாது. திறமை வச்சு ஃபெயிலான எத்தனை பேரை நம்ம பார்த்துருப்போம். ஜீனியஸால் முடியாது. அங்கீகரிக்கப்படாத ஜீனியஸ் எத்தனை பேர் இருக்காங்க. நாலேஜாலையும் முடியாது. படித்த முட்டாள் எத்தனை பேர் இருக்காங்க இந்த ஊரில். விடாமுயற்சி மட்டுமே உலகில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நான் மட்டும் சொல்லலை, இந்த உலகத்தில் Success ஆன முக்காவாசி பேர் இதைத்தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.